சமதள மற்றும் கன உருவங்கள்.
தீனா, இன்று நம் வகுப்பாசிரியர் கணித உருவங்களைப் பற்றி கற்றுத்தந்த கலந்தாய்வு மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. நம்மை சுற்றி இருக்கும் பல உருவங்கள் பற்றியும் கோடுகளை பற்றியும் ஆசிரியர் கற்றுத்தந்தார்.
சரி நேஹா, இன்று உருவங்கள் பற்றியும் கோடுகள் பற்றியும் நாம் தெரிந்து கொள்வோம். ஒரு சிறு துண்டு கயிற்றை இழுத்து பிடித்தால் நமக்கு நேர்கோடு உண்டாகிறது. அதையே தளர்வாக பிடித்தால் வளைவு கோடு உண்டாகிறது. நாம் அளவுகோலின் துணையோடு மட்டுமே நேர்கோடு வரைய முடியும்.
அளவுகோலை வைத்து வளைகோடை வரைய முடியுமா?
முடியாது நேஹா. நேர்கோடு வரைய மட்டுமே அளவுகோல் தேவை. வளைவு கோடு வரைய பென்சிலும் பேப்பரும் தேவை. பேப்பரில் பென்சிலை வைத்து வரைந்தாலே வளைவு கோடு கிடைக்கும். நமக்கு மூன்று வகையான நேர்கோடுகள் உண்டு. படுக்கும் கோடு, நிற்கும் கோடு மற்றும் சாயும் கோடு.
ஓ, இந்த படத்தில் 2 படுக்கும் கோடுகள், 2 நிற்கும் கோடுகள் மற்றும் 1 சாயும் கோடு உள்ளன.
அழகாய் சொன்னாய் நேஹா. இந்த மூன்று விதமான கோடுகளை வைத்து நாம் பல உருவங்களை உருவாக்க முடியும். இந்த படத்தை பார்த்தால் இரண்டு சாயும் கோடுகள் மற்றும் ஒரு படுக்கும் கோடு வைத்து முக்கோணத்தை உருவாக்க முடியும். இதற்கு மூன்று மூலைகள், மூன்று நேர்கோடுகள் மற்றும் மூன்று பக்கங்கள் உள்ளன. நான்கு சமமான நேர்கோடுகளை வைத்து உருவாகும் உருவம் சதுரம் ஆகும். இதற்கு நான்கு மூலைகள், நான்கு நேர்கோடுகள் மற்றும் நான்கு பக்கங்கள் உள்ளன. எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருந்தால் அதற்கு செவ்வகம் என்று பெயர்.
வளைவு கோடை வைத்து உருவங்கள் வரைய முடியுமா?
ஆம் நேகா, வளைவு கோடு வைத்து நாம் வட்டத்தை வரைய முடியும். வட்டத்தில் மூலைகள் கிடையாது. இந்த சதுரம், செவ்வகம், முக்கோணம் மற்றும் வட்டம் ஆகியவை சமதள உருவங்களாகும். ஒவ்வொரு உருவத்தையும் நாம் வெள்ளைத்தாளில் வரைய முடியும். சில உருவங்களை நம்மால் வெள்ளைத்தாளில் வரைய முடியாது. எடுத்துக்காட்டு பெட்டி, எரேசர், டைஸ் இவை அனைத்தையும் நாம் கன உருவங்களுக்கு முகங்கள், உச்சிகள் மற்றும் விளிம்புகள் உள்ளன. கனசதுரத்தில் 6 முகங்களும் 12 விளிம்புகளும் மற்றும் 8 உச்சிகளும் உள்ளன. இதில் எல்லா விளிம்புகளும் சமமாக உள்ளன. இந்த கன செவ்வகம் பெட்டி மற்றும் செங்கலில் 6 முகங்கள், 12 விளிம்புகள் மற்றும் 8 உச்சிகள் உள்ளன. நாம் இந்த உருவத்தை பார்த்தால் கேன் அல்லது ட்ரம் நினைவுக்கு வரும். இதை உருளை என்றும் அழைக்கிறோம். இதற்கு 3 முகங்கள் உண்டு. இதற்கு 2 வளைவு விளிம்புகள் உண்டு மற்றும் இதற்கு உச்சி கிடையாது. ஒரு உச்சியும் ஒரு வளைவு விளிம்பும் இருந்தால் நாம் அதை கூம்பு என்று அழைக்கின்றோம். கால்பந்தில் உச்சிகள் விளிம்புகள் கிடையாது. ஒரே ஒரு வளைவு முகம் உண்டு.
ஓ, நமக்கு நேர்கோடு மற்றும் வளைவு கோடு உள்ளன. அதே போல் தட்டை முகம் மற்றும் வளைவு முகமும் உண்டு.
ஆம், சரியாக சொன்னாய் நேஹா. தட்டை முகமுடைய பொருள் நகரும், வளைவு முகமுடைய பொருள் உருளும்.
இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக கூறு.
ஒரு பெட்டியை எடுத்து தரையில் வைத்து தள்ளினால் அது நகரும். அதேபோல் ஒரு சிறிய உருளை கம்பியை எடுத்துக்கொண்டால் அது தரையில் உருளும்.
நான் கன உருவங்கள் பற்றியும் சமதள உருவங்கள் பற்றியும் தெளிவாக தெரிந்து கொண்டேன்.
சரி, நன்றி நேகா. செல்வோமா? ஆம், சரி செல்வோம்.